பார்க்கிங்கே கிடைக்கல. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சரியான டிராஃபிக் தெரியுதா உங்களுக்கு?
டேப்லெட் சாப்பிடுங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம இப்போ டேப்லெட்டும் வாங்கியாச்சு.
முதல் முறை நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு காலையிலேயே. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை. அந்த பையன் வந்து ஸ்கூல் போகல, எப்போயுமே ஸ்கூல் போக மாட்டான் இல்லையா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தூங்கிட்டு இருந்தோம். நம்ம அவங்க இந்தோனேசியாமா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஜாமான் வாங்கணும் அப்படின்ட்டாங்க. ஜாமான் வாங்கணும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். வெளியே கிளம்பிட்டோம்னா இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் ஜாமான்கள் எங்கள் ஜுமேரில் போய் வாங்க சொல்லியிருக்காங்க. ஜுமேரில் போய் வாங்கிட்டு அது போக அந்த சொன்னோம் இல்லையா, ஏற்கனவே நம்ம சனிக்கிழமை வந்து ஆஃபர் போடுறாங்க லூலுவில். அதாவது 1 கிலோ வெங்காயம் வந்து 1 ரியாலுக்கு போடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ அதையும் போய் பார்க்கணும். இப்போ இவங்களுக்கு ஜாமானை வாங்கி கொடுத்துட்டு நம்ம அப்புறம் நம்ம லூலுக்கு போவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெயிலை பாருங்கள், எப்படி வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? நல்லா வெயில் அடிக்குது. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது குளிர். வெயிலும் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சுள்ளுன்னு இருக்குதா வெயில் இங்கே பார்க்குறதுக்கு. ஆனால் அந்த வெயிலெல்லாம் அந்த குளிர் வந்து சட்டையே செய்யாது. அந்த அளவுக்கு அந்த குளிர் வந்து ரொம்ப செமையாக இருக்கும் குளிர். இப்போ நானே இப்போ பார்த்தீங்கன்னா ஜாக்கெட்டு குல்லா எல்லாம் போட்டு தான் இப்போ வெளியே வந்திருக்கேன். அந்த அளவுக்கு இருக்குது குளிர். ஓகே, நம்ம இப்போ பேசிட்டே பார்த்தீங்கன்னா நம்ம ஜுமேரா வந்துட்டோம். வந்துட்டு இப்போ உள்ளே போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்துட்டு அடுத்தாப்புல நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து லூலுக்கு வந்தோம். லூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபரில் வந்து போட்டுருந்தாங்க போல இருக்குது. நம்ம வர்றக்குள்ளேயுமே நம்ம லேட் ஆகிட்டுல நம்ம வர்றதுக்கு நம்ம அந்த வீட்டுக்கு நம்ம ஓனர் வீட்டுக்கு ஜாமான்லாம் வாங்கி கொடுத்துட்டு தானே வந்தோம். வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போட்டதெல்லாம் காலி ஆயிடுச்சு. அது போக பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து இது பண்ணுவாங்களாம், வைப்பாங்களாம். ஆனால் ஒரு 2-3 மணி நேரம் ஆகுமா. 3 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் திருப்பி அந்த வெங்காயத்தை வந்து ஆஃபர் வெங்காயம் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்க முடியாது அங்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பார்த்தீங்கன்னா வெளியே வந்தாச்சு. இப்போ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நேராக அங்கே நம்ம அல் ரயான் ஹாஸ்பிட்டலில் நோக்கி இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். ஒய்ஃபுக்கு வந்து கொஞ்சம் செக்கப் பண்ண வேண்டியிருக்கு. ஏற்கனவே நம்ம ஆப்ரேஷன்லாம் பண்ணோம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம், பழைய வீடியோக்களில் சொல்லியிருப்போம் ஆப்ரேஷன் பண்ணுறோம்னு சொன்னு. அது அந்த வயிற்றுல வந்து கொஞ்சம் வலி இருக்குன்னு சொன்னாப்புல. அதனால இப்போ நம்ம வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் போகிறோம். ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு கொஞ்சம் டாக்டரை பார்த்து செக் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்காரங்க இருக்காங்க டாக்டரு. ஏன்னா அவங்க பேர் ஆசா கார்த்திகேன்னு சொல்லி மதுரைக்காரங்க இருக்காங்க ரய்யான் ஹாஸ்பிட்டலில். அதனால் இப்போ அவங்கள பார்க்க தான் போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட டாக்டர்கிட்ட போய் என்னென்னு செக் பண்ணிவிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதன்படி தான் நம்ம செய்யணும். நான் அங்கே போயிட்டு என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து ரயான் கிளினிக் வந்துட்டு வந்தோம் இல்லையா?
இப்போ ஹாஸ்பிட்டல் இங்கே இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வண்டியை கொண்டு போய் ரொம்ப தூரத்தில் விட்டுட்டு பார்க்கிங்கே கிடைக்கல. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சரியான டிராஃபிக் தெரியுதா உங்களுக்கு? இந்த ரோடு எப்போவுமே கொஞ்சம் இந்த சனிக்கிழமெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். இன்றைக்கி என்னதுல சரியான டிராஃபிக்காக இருக்குது. ஓகே, நம்ம அதனால் வண்டியை ரொம்ப ரொம்ப தூரம் போய் விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறோம். உள்ளே போவோம், உள்ளே போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா நம்ம ரூம் தான் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ உள்ளே போய் செக் பண்ணதில், ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வலிக்கு மட்டும் உங்களுக்கு வந்து நான் டேப்லெட் எழுதி தரேன், நீங்கள் வந்து டேப்லெட் சாப்பிடுங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம இப்போ டேப்லெட்டும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ஆஸ்பத்திரி போயிட்டு வர்றவங்களையும் பார்த்தீங்கன்னா 4 தடவை ஃபோன் வந்துட்டு, அதாவது நம்ம வந்து என்னன்னா கிளம்புறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஓனர்கிட்ட தான் இன்ஃபார்ம் பண்ணோம். ஓனர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த மாதிரி நாங்கள் ஆஸ்பத்திரி போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னோம். சரி ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னாப்புல நம்ம கிளம்பி வந்துட்டோம். ஆனால் இப்போ எப்படின்னா ரூமில் இவங்க வீட்டில் உள்ள ஆட்களுக்குலாம் யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறனால இப்போ ஆள் ஆளுக்கு ஃபோன் பண்ணாங்க. முதல்லயே பார்த்தீங்கன்னா நம்ம இவர் பெரிய ஆள், நம்ம எங்கள் ஓனரோட மூத்த மகன் அவர் அடித்தார். அடித்து இந்த மாதிரி எனக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க வெளியே போகணுன்னாப்புல. நான் சொன்னேன் இந்த மாதிரி இல்லை, நான் வீட்டில் இல்லை, நான் வந்து ஆஸ்பத்திரி வந்திருக்கேன்னு. சரி ரைட்டு ஓகேன்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் மூத்த பொண்ணு, அதாவது ஓனரோட மூத்த பொண்ணு, அவங்க அடித்தாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கிறோம், அவங்க அடித்தாங்க. இந்த மாதிரி என் மகனை கூட்டிகிட்டு கடைக்கு போயிட்டு வரணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, நாங்கள் வெளியே வந்திருக்கோம், ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே அப்படியா சரி ரைட்டு ஓகே அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆச்சு, திருப்பி நம்ம காலேஜ் போகிறாங்க பாருங்கள், அவங்க மெசேஜ் பண்ணுறாப்புல. அவங்க மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்து இது வாங்கணும், காஃபி வாங்கணும் அப்படின்னு சொல்லி. எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கெல்லாம் சாயந்தரத்துக்கு மேலே தான் இவங்க இந்த வேலைகள்லாம் வரும். இன்றைக்கி நம்ம வெளியே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போயுமே வந்துட்டு எல்லா வேலைகளும் வரிசையாக வருது. உடனே அவங்கள்ட்டையும் சொல்லலாம், சரி ரைட்டு ஓகே, அவங்களும் சரி சரின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சமாளித்து ஒரு வழியாக இப்போ எல்லாத்தையும் நம்ம வேலையை முடிச்சுட்டு நம்ம இப்போ கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அந்த போகிறோம் இல்லையா, இப்போ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தக்க சுச்சின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, தக்க சுச்சி ஏரியா ரோடு தான். அந்த ரோடு பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் வர வர என்ன ஆகும்னு சொன்னால் நம்ம ஏரியா பக்கத்தில் வர வர பார்த்திங்கன்னா அது வந்து துமாமா ரோடாக மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ரோட்டில் நேராக போய் ஒரு யூட்டர்ன் பண்ணி ரைட்டில் திரும்பினோடனே நம்ம ஏரியா வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தாப்புல என்ன வேலையில் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மத்தியானம் சாப்பாடு வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேற்று பிரியாணி வச்சாப்புல அதே பிரியாணி தான் இப்போ நம்ம சூடு பண்ணி கொண்டு வந்திருக்காப்புல. அது போக பார்த்தீங்கன்னா அந்த கறி, அது போக நம்ம வெங்காய சம்பல், இன்றைக்கி வந்து ஆம்லெட் ரெடியாகி வந்திருக்கு, ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காப்புல. இதான் நமக்கு மத்தியானம் சாப்பாடு. நம்ம வந்து மத்தியானம் சாப்பாடு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வேலை வந்துட்டு ரெடியாக, அதாவது அவங்க ஓனரோட அந்த பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க இப்போ ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என் மகனை கொண்டு போய் அவங்க வீட்டில் போய் விட சொல்கிறாங்க. இப்போ நம்ம இதை நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு அந்த பையனை கொண்டு போய் விட போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, அவங்க பெரிய பொண்ணு அவங்க மகனை கூப்பிட்டு அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்றக்காண்டி இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்குறோம். இப்போ அந்த பையனை போய் விட்டுட்டு அப்படியே வரணும். வர்றக்குள்ளேயுமே நமக்கு வேறு எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா அந்த பொண்ணு வந்து சொன்னோம் இல்லையா, காலேஜ் போகிற பொண்ணு காஃபி வாங்க சொன்னாங்கன்னு சொல்லி அவங்க திரும்பி ஃபோன் பண்ணுறாங்களா இல்லைன்னா நம்மளே ஃபோன் பண்ணி கேட்கறது நல்லது தான் நினைக்கிறேன். இவங்களை இந்த பையனை போய் விட்டுட்டு நம்ம ஃபோன் பண்ணி கேட்போம். உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு இந்த மாதிரி சாப்பாடு எதுவும் வாங்கணுமான்னு சொல்லி கேட்டோம்னா அவங்க வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னா அதையும் சேர்த்தாப்புல ஒரே வழியாக முடிச்சிடலாம். சரி ஃப்ரெண்ட், நான் அந்த பையனை போய் விட்டுட்டு அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே வந்திருக்கோம். அதாவது அவங்க எங்கள் ஓனரோட மூத்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு வெளியே வந்திருக்கிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, நம்ம வந்து வெளியே போகணுன்னாங்க. அதாவது அவங்க கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மஜ்ராக்கு வந்திருக்கோம். அதுதான் ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட்டு, அங்கே வந்திருக்கோம். அவங்க உள்ளே போயிருக்காங்க. அதாவது அவங்களோட ரெண்டாவது மகனை கூப்பிட்டுட்டு உள்ளே போயிருக்காங்க. அவன் வந்து சின்ன பையன், ஒரு 1.5 வயசு இருக்கும். அந்த பையனை கூப்பிட்டு உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போயிட்டு இப்போ எப்போ வராங்கன்னு தெரில. இப்போ மணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மணி வந்து நான் 5:45, 5:46. ஓகே, வரட்டும். வந்துட்டு இப்போ நீங்கள் அவங்க வந்து இப்போ எங்கே திருப்பி வந்து வீட்டுக்கு தான் போகிறாங்களா இல்லை அவங்க வேறு எங்கேயும் போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம அவங்க பெரிய பொண்ணை கூப்பிட்டு நம்ம இங்கே மஜ்ரா போயிட்டு வந்தோம் இல்லையா, மஜ்ராக்கு போயிட்டு பக்கத்துலேயே, அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கடை இருந்துச்சு, அதுக்கும் போயிட்டு வந்தாங்க. போயிட்டு நேராக இங்கே வீட்டுக்கே வந்துட்டாங்க. ஓகே, வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உளுந்த வடை வந்து ரெடி ஆகி வந்திருக்கு. பார்த்தீங்களா, உளுந்த வடை ஜம்முன்னு உளுந்த வடை ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காப்புல. அதுக்கு வந்து சட்னி வச்சுருக்காப்புல. அது போக பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஸ்நாக்ஸ் அடிங்கனால ஒரு பிளாக் டீயும் வந்திருக்கு. ஓகே, நம்ம இதை குடிப்போம். குடிச்சிட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். அடுத்தப்ப என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருப்பி வெளியே வந்தாச்சு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல் ஃபோன் பண்ணாப்புல. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு சாப்பாடு வேணும், நம்ம எப்போ வாங்குவோம் இல்லையா, அது தஜாஜி அங்கே தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இன்றைக்கி அந்த பொண்ணு வந்து ஃபோன் பண்ணலை. காலைல ஃபோன் பண்ணாங்க, நான் வெளியே நிற்கிறேன்னு சொன்னோடனே அப்படியே விட்டுட்டாங்க. திருப்பி அவங்களுக்கு வந்து அடுத்தாப்புல எதுவும் ஹோட்டலில் வந்து பற்றி பேசலை, போகணும் வைக்கணும் எதுவுமே பற்றி பேசலை. சரி பார்ப்போம், இந்த முதல்ல இவனுக்கு முதல்ல சாப்பாடு வாங்கி கொடுப்போம். ஏன்னா அந்த வந்துட்டோம், அந்த தெரியுதா அவங்களுக்கு ரைட் சைடில் அது தஜாஜி இப்போ வந்தாச்சு. இவனுக்கு இந்த சாப்பாடு வாங்கி கொடுப்போம். சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து மொத்தம் வந்து அதாவது ஹோட்டல் வந்து இங்கே தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. அப்படிங்கனால நம்மளே ஒரு ஃபோன் அடித்து இல்லை மெசேஜ் பண்ணி கேட்போம். மெசேஜ் பண்ணி கேட்டு உங்களுக்கு சாப்பாடு வந்து வாங்கணுமான்னு சொல்லி கேட்டுட்டு வேணும்னாங்கன்னா அதையும் சேர்த்து வாங்கிடலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டு இங்கே இது போடுறேன், ஆர்டர் போடுறேன். ஆர்டர் போட்டுட்டு அடுத்தாப்புல என்ன அடிங்கன்னு அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டோம். ஓகே, எப்போ வாங்குறதா அந்த கிறிஸ்பி ரோல் 2, அது போக உருளைக்கிழங்கு எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ நம்ம இதை கொண்டு போய் அவனை கொடுப்போம். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அது போக பார்த்தீங்கன்னா நம்ம பெப்சியும் வாங்கியிருக்கோம். ஓகே, அவனுக்கு பெருசு எல்லாமே வாஜிபா கபீர் வாங்கியாச்சு. ஓகே, இதை கொண்டு போய் அவனுக்கு வந்து கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்த நெக்ஸ்ட் என்ன வேலை இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து அந்த நம்ம அப்துலுக்கு சாப்பாடு வாங்க போனோம் இல்லையா, சாப்பாடு வாங்கிட்டு அவனுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளாக அந்த கிறிஸ்பி பர்கர் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அதனால் இன்றைக்கி ஒரு கிறிஸ்பி பர்கரை வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லிட்டு இப்போ வாங்கிட்டு வந்தேன் இன்றைக்கி கிறிஸ்பி பர்கரு. இப்போ பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணுறேன். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் கிறிஸ்பி பர்கரா. இது எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். இதை நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிட்டா, வெளியே எடுத்து காமிக்கிட்டா, இருங்க வரேன். ஃப்ரெண்ட்ஸ், வெளியே எடுத்தாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செமையாக இருக்குல்ல, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது இது பேர் பார்த்திங்கன்னா கிறிஸ்பி பர்கரு. ஆனால் இது பர்கர் மாதிரி தெரில எனக்கு, என்னமோ ஒரு மாதிரி இந்த இது KFC வாங்குவோம்ல அந்த மாதிரி இதில் இருக்குது, டைப்பில் இருக்குது. நான் வந்து இதை வந்து நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்க எல்லோரும் வாங்க, நம்ம சாப்பிடுவோம். நம்ம இதை சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன ஒர்க் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இது ஃபஸ்ட்டு முதல் முறையாக நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, பிஸ்மில்லா. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட், சூப்பராக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? உள்ளே வந்து சீஸு, சிக்கனு எல்லாம் உள்ளே இருக்குது. ஓகே, எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாப்பிடுங்க, எல்லாருமே சாப்பிடுங்க. வாங்க சாப்பிட வாங்க. நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது. ஓகே, நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கு வந்து நம்ம வந்து மெசேஜ் போட்டிருந்தேன். அதாவது மெசேஜ் சாப்பாடு எதுவும் வேணுமான்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தேன். ரிங்கும் அடித்தேன், வாட்ஸ்அப்பில் ரிங்கு அடித்தேன், வாட்ஸ்அப்லேயும் போகல. அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஃபோனும் அடித்தேன், ஃபோனுமே போகல அவங்களுக்கு. அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு இப்போ ரூம் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களே இது மெசேஜ் போட்டிருந்தாங்க, எனக்கு சாப்பாடு எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் போட்டிருந்தாங்க. ரைட்டுன்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சாப்பாடு வந்து ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி சாப்பாடு பார்த்தீங்கன்னா இட்லி. ஓகே, செமையாக இருக்குல்ல இட்லி, சூப்பராக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தக்காளி சட்னி ரெடி பண்ணியிருக்காப்புல. எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஜம்முன்னு இருக்கா, கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இது வந்து பொடி, இட்லி பொடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது போக பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி ரெடி பண்ணி வந்து கொண்டு வந்திருக்காப்புல. தேங்காய் சட்னி வந்து கொஞ்சம் நுறையாக தெரியுது, என்னென்னு தெரில. பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். இன்றைக்கி வந்து இதுதான் நமக்கு நைட் சாப்பாடு. இன்றைக்கி நைட் சாப்பாடு சாப்பிட்டுட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம், அடுத்தாப்புல எது வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சிருச்சு.
நைட்டு வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். மேடம் எதுவும் அப்புறம் எங்கேயும் போகல. ஏன்னா மேடம் பொண்ணு தான், அவங்க பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க தான் என்னோடய நம்ம அவங்க எங்கள் ஓனரோட கார்டு என்கிட்ட தானே இருக்கும். என்னோடய கார்டை வாங்கிட்டு தான் வெளியே போயிருந்தாங்க. வெளியே போயிட்டு அவங்க டிரைவர் கூட போயிருந்தாங்க. போயிட்டு பார்த்திங்கன்னா ஏதோ ஜவுளி ஏதாவது வாங்கிட்டு வந்தாங்க போல இருக்குது. எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு என்னோடய கார்டையும் என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. ஓகே, நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. இனிமேல் நம்ம நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மற்றபடி எல்லாருமே சேஃபாக இருங்க. நம்ம சேனலை வந்து மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.